ஆ
சொந்த வீடு இருக்கான்னு கேட்குறாங்களா? யாரு பொண்ணு வீட்டுல கேட்குறாங்களா?
ஆ
வீடு வச்சிருந்தாதான் பொண்ணு கொடுப்போம், வேலை வெட்டிக்கு போனாதான் பொண்ணு கொடுப்போம் அப்படின்ட்டு சொல்றாங்களாம்.
ஆ ஆ
என்னைய கூட தான் கவர்மெண்ட் வேலைக்கு போக சொன்னாங்க.
ஆ
சொந்த வீடு இல்லைன்னு சொல்லிட்டு கல்யாணமே கேன்சல்லாம் ஆச்சு எனக்கு.
ஆ அதெல்லாம் ஆமா.
நம்ம என்ன வருத்தப்படுறோமா? அந்த மாதிரி சொல்றோமா? சொல்லலை. இல்லை, இவங்க வீடு இல்லை கேட்டா வீடு இருந்தாத்தான் பொண்ணு கொடுப்பாங்களாம், வேலைக்கு போனாத்தான் பொண்ணு கொடுப்பாங்களாம் அப்படின்னா எவன் கொடுப்பேன் முதல்ல பொண்ணு?
ம். இல்ல, இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க பண்றதும் கொஞ்சம் அலும்பல் தான்.
என்ன பண்றாங்க?
என்ன மாப்பிள்ளை தனி குடித்தனம் தான் பொண்ணு வந்து தனி குடித்தனம் தான் போகுமா, மாப்பிள்ளை குடும்பத்தோட சேராதான்.
சரி, சீரே கொண்டு போய் தண்ணி கொடுத்துல போய் இறக்கிறாங்க.
அப்படி இருக்கிறவங்க
அது அது ஒத்துக்கிறான்ல, மாப்பிள்ளையும் ஒத்துக்கிறியான்?
இறக்கிடுறாங்க. ஆமா. பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு சொல்லிக்கிற ஒரு அட்வைஸ் என்னன்னா, மாப்பிள்ளை வீடு சின்ன வீடா இருக்கேன்னு பிரச்சனை கிடையாது, மாப்பிள்ளை சின்ன வீடா வச்சிருந்தாதான் பிரச்சனை.
மாப்பிள்ளை சின்ன வீடு வச்சிருக்கானா அப்படின்னு பிரச்சனை.
சரியா? அதுதான் பிரச்சனை.
அதாவது மாப்பிள்ளை சின்ன வீடு வச்சிருக்க கூடாது.
ஆஹ் ஆமா
மாப்பிள்ளை சின்ன வீடு சின்ன வீடா இருந்துடலாம், மாப்பிள்ளை வீடு சின்ன வீடா இருந்துடலாம்.
ஆமா. மாப்பிள்ளைக்கு சின்ன வீடு இருந்துடக்கூடாது. அதுதான் வந்து அதைத்தான் பாக்கணுமே தவிர சும்மா சின்ன வீடா இருக்கு சின்ன வீடா இருக்குன்னு பார்த்தா அப்புறம் சின்ன வீடு இருக்கவனுக்குலாம் கல்யாணம் ஆகணுமா?
இன்னொரு விஷயம் கேளுங்க, இந்த 90 கிட்ஸ் சொல்றோம்ல, 90 கிட்ஸ் உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க, சொல்லணும்னா பாவப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஆமா.
ஏன்னு கேளுங்க, ரெண்டாம் கட்டம்ல பிறந்துட்டாங்க.
கண்டிப்பா. ம். ஆ
அதாவது டெக்னாலஜி வளர்றதுக்கு முன்னாடி பிறந்துட்டாங்க, வளர்ந்ததுக்கு அப்புறம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆ ஆமா.
இந்த ரெண்டுக்கு இடையில வந்து இருக்கிறாங்க. பழசுக்கு பின்னாடி இழுத்துக்கிட்டு போகணும், புதுசுக்கு பின்னாடி ஓடணும்.
ஆ கண்டிப்பா.
அந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறதுனால இந்த 90s கிட்ஸுக்கு சரியான வேலைகள் அமையலை, சரியான குடும்பங்கள் அமையலை. சில பேர் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இருந்தாங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தையே அவர் தான் பார்க்கணும்.
ம். அவன் குடும்பத்தையே. ஆமா ஆமா.
தன்னுடைய அப்பா அம்மா வந்து காலேஜ் படிக்க வச்சாலுமே அந்த கடனையும் கட்டணும்.
ம் ம்.
இப்ப இன்னைக்கு வந்து நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு படிக்க வச்சாங்கல்ல, அந்த கடனை யார் கட்டுவா?
ஆமா.
நம்ம தான் கட்டணும்.
நம்ம தான் கட்டணும்.
ஆனா இனி வரும் சந்ததிகளுக்கு வந்து அவங்க அப்பா அம்மாவே சேர்த்து வச்சு அவங்கவுங்க படிக்க வச்சுக்கிடுவாங்க.
ஆமா.
ஆனா
அவனுக்கு முதல் தலைமுறை அவன் தான் வீடு கட்டுறவனா இருப்பான். வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னு லட்சியத்தோட இருப்பான்.
இன்னைக்கு இருக்கிற 90 கிட்ஸ்லாம் ரொம்ப பாவங்க.
என்ன மாதிரி நான்லாம் வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணேன்.
நானும் தான் கல்யாணம் முடிச்சுட்டு தான் வீடை கட்டினேன்.
ஆமா. ஆஹ் வீட்டை கட்டிட்டு கல்யாணம் பண்ணணுன்ட்டு எனக்கு 29 வயசு ஆயிடுச்சு.
எப்படி? சரி
உடனே மாப்பிள்ளைக்கு வீடு இருந்தாதான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களாம்.
சரி
மாப்பிள்ளைக்கு 29 வயசு ஆனோடனே என்ன 29 வயசு ஆயிருச்சே, இன்னும் கொஞ்சம் சின்ன பையனா இருக்கணும். ஒண்ணு வீடு வேணும்னு கேட்கணும், இல்ல சின்ன பையனா இருக்கணும்னு கேட்கணும்.
சரி.
ரெண்டையும் கேட்டா எப்படி கிடைக்கும்? ஒரு நியாயமான விஷயமா இல்லையா? இதுல 90 கிட்ஸோட மிகப்பெரிய மைனஸ் என்னன்னா, பொண்ணுங்களை தலை நிமிர்ந்து பார்க்க மாட்டாங்க.
ஆமாங்க.
அவங்கள கொண்டு போய் பொண்ணு
இல்ல இன்னைக்கு இருக்கிற பையங்க எப்படி கேள்வி பண்றான், கிண்டல் பண்றான், வாட்ஸ்அப்ல சாட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
கிண்டல் பண்ண. இவன் ஒரு மிஸ்காலை விட்டு விட்டு ஓடி போயிருவேன். இவன்கிட்ட போய் பொண்ணு பாக்குறேன்னு கூட்டிட்டு போயிட்டு பொண்ணை உட்கார வச்சிருக்காங்க. பொண்ணு குடும்பமே சேர்ந்து குறுகுறுன்னு அவனையே பாக்குறது. அவன் பொண்ணையே நிமிந்து பார்க்க முடியாத சூழ்நிலை. பொண்ணு தனியா இருந்தாலே அவன் பார்க்க மாட்டான். பொண்ணு வீட்டுக்காரன் பொண்ணுக்க சுத்தி எனக்கே அப்படி நடந்துச்சு.
ஆனா 90 கிட்லாம் ரொம்ப பாவம். ஆமா.
பொண்ணு வீட்டுக்காரெல்லாம் சுத்தி நின்றுட்டு நம்மளையே பாக்குறாங்க, நம்ம எங்கிட்டு திரும்பி பொண்ணை பாக்குறது அப்படின்ட்டு இப்படி நிமிந்து பாக்குறது கூட பொண்ணை உள்ள அனுப்பிட்டாங்க.
ஆ சரி
என்ன மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்னா எப்படி பொண்ணையும் பார்க்கலடா. வீட்டுல வந்து சண்டை, ஏடா நீ பொண்ணு பார்க்க தானே போன, பொண்ணை நீ பார்க்காம என்ன பண்ணி?
சரி. நான் மறுபடியும் ஒரு அட்டம் போட்டேன். அது என்ன அட்டம்ப்டா?
அட்டம்ப்ட்.
மறுபடியும் ஒரு அட்டம் கேட்டு மறுபடியும் பார்க்க போனோம். பொண்ணை பார்க்கல அப்படின்ட்டாங்க.
நான் சரி பொண்ணு போட்டோவை கொடுங்கடா அப்படின்னா போட்டோலாம் கொடுக்க மாட்டோம்.
எங்க இருக்கா?
இப்படிலாம் நிலைமை ஓடிக்கிட்டு இருக்கு. 90 கிட்ஸ் ரொம்ப பாவம் தான்.
என்ன செய்ய, உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, ஊர் உலகத்துக்கு தெரியணும்ல.
ஆமா, அதனால 90.
அதனால 90 கிட்லாம் என்ன செய்றீங்கன்னா, சொந்த வீடு வச்சுக்கோங்க, சொந்தமா வேலை வச்சுக்கோங்க.
ஆமா ஆமா, குடும்பத்தை கொண்டு போய் தனியா விட்டுருங்க.
அடுத்தவனா நம்பாதீங்க, அடுத்தவனா நம்பாதீங்க.
ஆமா
சறுக்கி விட்டுருவேன், காலை பிடிச்சி இழுத்து விட்டுருவேன்.
ஆமா,
அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா சொந்தமா வந்து தொழிலோ இல்லைன்னா வேலையோ செஞ்சு கல்யாணம் முடிச்சுக்கோங்க.
ம், ஆமா.
ஆனா ஒரு ஆளை மட்டும் நம்ப கூடாதுங்க.
யாருங்க?
இந்த கவர்மெண்ட் வேலைக்கு போனா தான் பொண்ணு கொடுப்பேன், கவர்மெண்ட் வேலைக்கு போனா தான் பொண்ணு கொடுப்பேன் சொல்றேன் பாருங்க, அவங்கள மட்டும் நம்ப கூடாது.
ஆமா, கடைசியில பார்த்தா உள்ளூர்காரனுக்கு கட்டி வச்சிருப்பாங்க. பிடிக்க.
ஆனா இந்த வீடு எனக்கெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா, மாப்பிள்ளைக்கு வீடே இல்லைன்ட்டாங்க. எப்படி பூர்வீக வீடு இருக்கக்கூடாதா, தனியா வீடு கட்டியிருக்கணுமா?
ரைட்டு.
தனியா எப்படி நம்மளுக்கு, எனக்கு வயசு எத்தனை வயசுல கல்யாணம் ஆச்சு?
ஆ
25 வயசுல கல்யாணம் ஆச்சு.
ஆ,
25 வயசுல எவனாலும் வீடு கட்ட முடியுமா?
அதானே.
வீடு கட்டலாம், கொத்தனாரா இருக்கணும்.
ஆமா, அதுதான்.
குழந்தை எத்தனை வீடுனாலும் கட்டலாம்.
ஆமா,
சொந்தமா எப்படி சம்பாரிச்சு கட்ட முடியும்?
அதானே.
அதை ஒரு காரணம் சொல்லி வேணாம்னு சொல்லிவிட்டாங்க.
ஆ, இவங்க பண்ற அநியாயம். இல்ல எனக்கு ஒரு டவுட், இவங்க எல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணிருப்பாங்க? இவங்க எல்லாம் 13 14 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்மளை பார்த்தா இழிச்சாய மாதிரி தெரியுது.
என்ன செய்யன்னு தெரியல.
அவங்க எல்லாம் வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணாங்களா? இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு பொண்ணு தேடுறன்றது வந்து மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தை சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகி போயிடுது.
இன்னும் அது வந்து நல்ல மனுஷங்களுக்கு, உங்களை மாதிரி என்னைய மாதிரி ஆள்களுக்கு தான் அப்படி.
ஆமா,
இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் என்னென்ன செய்யறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அதைத்தான் நானும் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். 90 கிட்ஸ்லாம் மண்டையில கலர் அடிச்சுக்கிட்டு, சட்டையை பாதி கிழிச்சுக்கிட்டு, பேண்ட் ஒத்தக்கால் பேண்ட் போட்டுட்டு போய் பொண்ணு பார்த்தீங்கன்னா உடனே பொண்ணு ஓகே ஆகும்.
சரி சரி.
மாமனாரும் டீசன்ட்.
டீசெண்டா இன் பண்ணிக்கிட்டு
ஆமா, தலையை நல்லா சீவிக்கிட்டு.
சீவிக்கிட்டு, எங்க சீவுறதுக்கு முடி இருக்கு, பூரா சொட்டையா போச்சு.
ஆமா, இப்ப கொட்டி போயிருச்சு.
இப்போ உங்களுக்கு எனக்கு தான் முடி இருக்கு, அதுவும் பாதி ஓப்பன் ஆகுற சூழ்நிலை இருக்கு.
ஆமா ஆமா, இதுலயும் நரைச்சு வேற போயிருது.
ஆமா, 90 கிட்ஸ்லாம் பாவம்.
90 கிட்ஸுக்கு பாவம், நம்பி பொண்ணை கொடுக்கலாம். பொண்ணை வந்து தங்கமா வச்சு காப்பாத்தாங்க.
ஏங்க இன்னும் எங்க போய் பொண்ணு கொடுக்குறது? 35 வயசு, நான் 38 வயசு ஆகிக்கிட்டு இருக்கேன், எங்கிட்டு போய் பொண்ணு?
அவன் பிரேம்ஜிக்கெல்லாம் 43 வயசுலதான் கல்யாணம் பண்ணாரு, 23 வயசு பொண்ணு.
சரி,
அதனால யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு கல்யாணம் பண்ண போற பொண்ணு எப்ப இப்பதான் ஒரு 5-6 வருஷத்துல பிறந்திருக்கும்.
எங்கேயாவது இடத்துல பிறந்திருக்கோம்.